அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முதல் ஒரு மணி வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்று பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பனிரெண்டு துலாம் லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு வராகி அம்மன் பிடிக்கும் அப்படின்னா வராகி தாயே போற்றி என்ற வாசகத்தை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு தடையாகவே இருக்கா? அதாவது நல்ல ஒரு தொழில் தொடங்க முடியல, உங்கள் வீட்டில் வந்து ஒரு திருமணம் நடக்கிறதுக்கு, அதே போல் உங்கள் வீட்டு பிள்ளைங்க வந்து நல்லா படிக்கலை, அதுக்கு ஒரு தடங்கள், நீங்கள் ஒரு இடம் வேலையிலேருந்து இடமாற்றம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதற்கு இடையில இடையில யாரோ ஒருத்தங்க வந்து உங்களை தடங்கள் பண்ணுறாங்க அப்படின்னெல்லாம் இருக்கா? இந்த தடங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான ஜோதிட ரீதியான காரணம் இருக்கலாங்க. அதை நம்ம என்னென்னு தெரிந்து சரி பண்ணிக்கலாம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமான சூழல்கள் உங்களுக்கு காணப்படலாம். அதனை சமாளிப்பதற்கு கால தாமதமாகலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இது உகந்த நாள் அல்ல. சில அசௌகரியங்கள் கூட உங்களுக்கு ஏற்படலாம். இன்று பணியை பொறுத்தவரை கூடுதல் பணிகள் காரணமாக குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க முடியாது. பணிகளின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை பேண அதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டு புனரமைப்பிற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். தேவையற்ற செலவினங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தாயின் உடல் நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று வருத்தத்தை கொடுப்பதாக இருக்கலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபட வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இன்று உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் வெற்றிகரமான பலன்கள் காண்பதற்கு நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். இன்று பணிகள் நிலுவையில் இருக்கலாம். தாமதங்கள் ஏற்படும் நாளாக அமையலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்று அமைதியாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. உறவில் இன்று நல்லிணக்கத்தை பராமரிப்பது மிகவும் சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். கடன்கள் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன உளைச்சல் காரணமாக தோள்களில் வலி ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக அமைதியாக இருக்கலாம். இன்று மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சாதகமான நாளாக அமைகிறது. உங்களுடைய உறுதி, தைரியம் இது உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். மொத்தத்தில் இன்றைய நாள் காணப்படக்கூடிய வளர்ச்சி உங்களுக்கு தன்னம்பிக்கையை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று புத்துணர்ச்சியோடு காணப்படுவீர்கள். பணியில் வெற்றி காண்பீர்கள். திறமை மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனம் திறந்து கருத்துக்களை பரிமாறிக்கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உறுதி காரணமாக இன்று நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமான நிலையை பராமரிப்பீர்கள். இன்று அதிக சிந்தனைகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக இன்று அமைதி பெறலாம். பணியை பொறுத்தவரை பணியில் அதிகமாக இன்று காணப்படலாம். எனவே இன்று தவறுகள் நேரிடலாம். எனவே கவனமாக பணியாற்ற வேண்டியது மிகவும் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய எரிச்சல் மனப்பான்மையை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். துணையை நட்பு முறையில் அணுக வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கவனக்குறைவு காரணமாக பண இழப்பு ஏற்படலாம். தேவையற்ற செலவினங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். உணவு முறையில் இன்று அதிகமான கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களை பொறுமையை சோதிக்கக்கூடிய நாளாக அமையலாம். மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்க வேண்டும். இன்று உங்களுக்கு சாதகமான முடிவுகளை எடுக்க தெளிவான மனதோடு இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகள் கடினமாக காணப்படலாம். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் தோன்றக்கூடிய கசப்பு உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை கெடுக்கலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கூடுதலான தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இதனால் கவலை உண்டாகலாம். பண இழப்பும் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலன்கள் உங்களுக்கு ஏற்ற தாழ்வு உள்ளதாக அமையலாம். இன்று பணிகள் சுமூகமாக நடக்க நீங்கள் அதிக முயற்சிகள் எடுக்க வேண்டும். சில சமயங்களில் நம்பிக்கையை இழப்பீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். சக பணியாளர்களிடத்தில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். பிரியமானவரை புரிந்து கொண்டு நடந்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சீரானதாக இருக்காது. நிதி நிலைமையை சமாளிப்பது கடினம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. கண் பரிசோதனை மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக அமையப் போகிறது. இன்று எதிர்காலம் பற்றிய பரந்த நோக்கு கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய இலக்குகளில் இன்று வெற்றி பெற கடினமாக உழைப்பீர்கள். இடையில் ஏற்படக்கூடிய தடைகளை முறியடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பலன்கள் எதையும் எதிர்பார்க்காமல் பணியாற்றுங்கள். இதன் மூலமாக குறித்த நேரத்தில் பணிகளை முடித்து தர முடியும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் இருப்பீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். ஆற்றல் சிறந்த முறையில் பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அபரிவிதமானதாக காணப்படும். இன்று வங்கி இருப்பை நல்ல முறையில் பராமரிப்பீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமூகமான பலன்கள் காணப்படும். உங்களுடைய இலக்குகளை அடைய இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்துவீர்கள். வளர்ச்சி இன்று உறுதி. பணியை பொறுத்தவரை நீங்கள் உங்களது வேலைகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். இன்று உங்களது கடின உழைப்பின் மூலமாக மேலதிகாரிடத்து மேலதிகாரிடத்திலிருந்து அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நம்பிக்கை உணர்வுகளை துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள். இன்றைய நாள் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சீரானதாக இருக்கும். ஆற்றலை நிதி வளர்ச்சிக்கு பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் காணப்படாது. நீங்கள் மிகவும் ஆற்றலோடு காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. இன்றைய நாள் நீங்கள் தொடர்பு வட்டாரம் உங்களுக்கு விரிவடையும். வாழ்க்கையில் மிகவும் சிறப்பாக செயலாற்றுவீர்கள். பணியை பொறுத்தவரை கூடுதல் பணிகள் காரணமாக இன்று மும்முரமாக காணப்படுவீர்கள். இன்றைய நாள் பணிகள் அதிகமாக காணப்படும் என்ற காரணத்தால் இன்று பணிகள் அதிகமாகவும் திறமையானதாகவும் நல்ல முறையிலும் முடித்து கொடுப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்றைய நாள் சுமாரானதாகவே காணப்படுகிறது. இன்று பணம் வருவதற்கான அதிர்ஷ்டம் குறைவாகவே காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மை மற்றும் மன உளைச்சல் காரணமாக இன்று தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் தன்னம்பிக்கையை இழக்கக்கூடிய நாளாக அமையலாம். இன்று கடினமான உழைப்பை மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. நம்பிக்கையோடு சவால்களை சந்திக்க வேண்டிய நாளாக அமையலாம். இன்று பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த பேச்சாற்றல் மூலமாக துணையிடத்தில் நல்லுறவை ஏற்படுத்தி மகிழ்வீர்கள். நல்ல புரிந்துணர்வு ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பிரியமானவருடைய ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் தோல் சம்பந்தமான ஒவ்வாமை காணப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். முன்னே முன்னேற்றத்தை நோக்கி செல்வீர்கள். இன்று முக்கியமான முடிவுகள் உங்களுக்கு பலனை பெற்றுக் கொடுக்கும்.
பணியை பொறுத்தவரை தனித்திறமைக்கான பாராட்டுகளை பெறுவீர்கள். சக பணியாளர்களினுடைய ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய நெருங்கிய நண்பர் ஒருவருடைய திருமண விழாவில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். பிரியமானவரை மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் வைத்திருப்பீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். சேமிப்பு திறன் அதிகரிக்கும். லாபம் தரக்கூடிய புதிய முதலீட்டு முயற்சிக்கான திட்டங்களை வகுக்கலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படலாம். உயர்ந்த ஆற்றலும் உறுதியும் உங்களிடம் காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரும்பிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். இன்று உங்களுக்கு சாதகமான பலன்கள் தரக்கூடிய திட்டங்களை வகுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் முன்னேற்றகரமானதாக நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்கும். கூடுதல் ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பணியில் காணப்படக்கூடிய பதட்டம் காரணமாக துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட நேரிடலாம். இத்தகைய சூழ்நிலையை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்பட விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக காணப்படும். சேமிக்கக்கூடிய ஆற்றல் உயரும். இன்று நிதி பாதுகாப்பு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆற்றல் காரணமாக சிறப்பான ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.